பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS goat farms YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி டோல்கேட் பக்கத்தில் நம்பிராஜன் அப்படின்றவங்க ஆட்டு பண்ணை வச்சுருக்கிறாங்க. இவங்கள்ட்ட மொத்தம் வந்து 68 செம்மறி ஆடுகள் இருக்குது. இந்த 68இல் 60 வந்து கெடா ஆடுகளும் 8 பெட்டை ஆடுகளும் வச்சுருக்கிறாங்க. எல்லாமே ஆவரேஜாக 30 கேஜி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. விலை வந்து பெர் கேஜி வந்து லைவ் வெயிட்டு 380 ரூபா சொல்லியிருக்காங்க. யாருக்காவது தேவைன்னா இந்த திருநெல்வேலி மாவட்டத்திலேயோ அல்லது அதுக்கு பக்கத்தில் இருக்க மாவட்டங்கள்லேயோ தேவைப்படுறவங்க நீங்கள் இவங்கள நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு விலைவாசியை பேசி பொருளை நேரடியாக பார்த்து எடுங்க. இந்த மாதிரி யாருக்காவது குட்டிகள் இருந்து விற்க முடியாமல் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கிளியராக உங்களுடைய அட்ரஸ்ஸு, பேர், அந்த ஆடோட டீட்டெயில்ஸு, வெயிட்டு, என்ன விலைக்கு கொடுக்கணும் அப்படின்றது எல்லாமே நீங்கள் சொன்னீங்கன்னா நான் என்னுடைய வீடியோவில் நம்மளுடைய சேனலில் வந்து ஒரு வீடியோவாக க்ரியேட் பண்ணி போட்டு விட்றேன். உங்களுக்கு உதவியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.